ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் வந்து வீட்டில் எப்படி வந்து நெய் காய்ச்சுறேன், அதாவது நம்ம பால் வாங்குற அந்த பாலை வந்து காய்ச்சினதுக்கப்புறமா ஆடை இருக்கும் இல்லையா, அந்த ஆடை வந்து சிலர் எடுத்து வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நானும் எடுத்து வச்சு அதிலிருந்து எப்படி நான் வெண்ணெய் எடுத்துக்கிறேன், நெய் இதே போல் எப்படி நான் காய்ச்சி வச்சுக்கிறேன் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். அண்ட் சேம் இதே யூடியூப் பார்த்தா ஒரு டூ டூ த்ரீ இயர்ஸ் முன்னாடி நான் பழகுனது. ஸோ அதுக்கப்புறமா இப்போ நான் வந்துட்டு அதே மெத்தட் தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அண்ட் நான் வந்துட்டு டெய்லி வந்து ஒரு ஹாஃப் லிட்டர் பால் வாங்குவேன். இல்லாட்டி இந்த தயிர் ஏதாவது வேணும் அப்படின்னா அப்போ வந்து ஒரு கால் லிட்டர் சேர்த்து வாங்குவேன். அந்த மாதிரி வாங்கும் பொழுது பால் வந்து காய்ச்சி வச்சதுக்கப்புறமா ஒரு கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுருப்போம் இல்லையா, ஸோ அப்போ மேலே வந்து அந்த பா பாலாடை நல்லாவே தேங்கி நிற்கும். ஸோ நான் வாங்குகிற பால் கரெக்டாக நல்லாயிருக்கும் பால். ஸோ அந்த பாலாடை நான் எடுத்து வைக்கிறதுல கிட்டத்தட்ட எனக்கு one month one and half month நான் சேர்த்து வச்சேன்னா எனக்கு வந்து முக்கால் கிலோ அந்த ஆடை மட்டுமே கிடைக்கும். ஸோ இந்த ஆடையை வந்து நம்ம என்ன ஜார் எடுத்துருக்கிறோமோ அந்த ஜாருக்கு தகுந்த அளவு ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் போட்டு ஜில் தண்ணி ஊற்றி நம்ம வந்து அடித்து வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு நீங்கள் எப்போ நீங்கள் அந்த பாலாடை வந்து வெண்ணெயை வந்து மிக்சியில் போட்டு அடிக்க போகிறீங்க, அந்த ஒர்க் வந்து நீங்கள் எப்போ செய்ய போகிறீங்கன்றதை பொறுத்து நம்ம வந்து ஆடை எடுத்து ஃப்ரீசரில் தானே வச்சுருப்போம், அதை எடுத்து கீழே ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அதே போல் ஒரு டூ டு த்ரீ லிட்டர் தண்ணி வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு ஜில் பண்ண வச்சுருங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வெண்ணெய் நம்ம எடுக்கும் பொழுது ஜில் வாட்டர் தான் யூஸ் பண்ணணும், அதாவது ஃப்ரிட்ஜ் வாட்டர் தான் யூஸ் பண்ணணும். ஸோ அதனால் வந்துட்டு தண்ணி ஊற்றி வச்சுருங்க. அதே போல் ஃப்ரிட்ஜில் வந்து பாலாடை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் அடித்து முடிச்சதுக்கப்புறமா அந்த வெண்ணெய் வந்து நீங்கள் வெண்ணெய் எடுத்து வைக்கிறீங்களா இல்லை நெய் காய்ச்சுறீங்களான்றதை பொறுத்து தான். நீங்கள் வெண்ணெய் எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரெண்டு டைம் ரெண்டுலேருந்து மூணு டைம் நல்லா வந்து அந்த ஃப்ரிட்ஜ் தண்ணியில் வந்து கழுவணும். ஸோ அந்த வெண்ணெய் வந்து நல்லா வந்து பிழிஞ்சு எடுக்கணும். அண்ட் அதுக்கப்புறமா நெய் காய்ச்சறதுக்கும் நம்ம வந்து சுத்தமாக அந்த வெண்ணெய் வந்து உள்ளே இருக்க அந்த வாட்டர் எல்லாமே ரிமூவ் பண்ணணும். ஸோ அதனால் வந்து கழுவி தான் ஆகணும். ஸோ தண்ணி வந்து நிறையவே தேவைப்படும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்து வச்சுக்கோங்க, எவ்வளோ தண்ணி உங்களுக்கு வேணுன்றதை பொறுத்து. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ நம்ம யூஸ் பண்ணுற இந்த பாத்திரம் எல்லாமே வந்துட்டு நார்மல் வாட்டரில் வந்து வாஷ் பண்ண முடியாது, அதாவது வெசல் வாஷ் பண்ண முடியாது. ஸோ அதுக்காக ஒரு திருப்பியுமே உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ தண்ணி நீங்கள் வந்து கொஞ்சம் ஒரு கை பொறுக்கிற சூடு அளவு நீங்கள் வந்து சூடு பண்ணி வச்சுக்கணும். சூடு பண்ணி வச்சதுக்கப்புறமா அந்த பாத்திரத்தை எல்லாமே நம்ம வந்து சுத்தமாக வந்து கழுவி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ வந்து எனக்கு நான் ஃபுல்லாக அடித்து எடுத்ததில் எனக்கு வந்து மூணு உருண்டை கிட்ட கிடச்சிச்சு. ஸோ அதை வந்து அந்த ஃப்ரிட்ஜ் வாட்டரில் நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எனக்கு வந்து கொஞ்சமாக வெண்ணெய் போதும், அதே போல் கொஞ்சமாக நெய் போதும். இப்போ நான் வந்து நெய் காய்ச்ச போகிறேன் நான் எடுத்து அந்த வெண்ணெயிலேருந்து. ஸோ அதை வந்து இப்போ பார்க்கலாம். அண்ட் சாரி, அதுக்கு முன்னாடி இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம இந்த வெண்ணெய் எடுத்து வைக்கிறோம் இல்லையா, ஸோ அதை வந்து நம்ம ஒரு பாக்ஸில் இந்த மாதிரி போட்டு வைக்கும் பொழுது இன்னுமே அதுக்குள்ளே வந்து கொஞ்சம் அந்த வாட்டர் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் அதில் நல்லா ப்ரெஷ் பண்ணி அதில் இருக்கிற அந்த வாட்டரை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து வெளியே ஊற்றிட்டிங்கன்னா, நீங்கள் வந்து மேலே ஃப்ரீசரில் வச்சதுக்கப்புறம் அந்த வெண்ணெய் மேலே அந்த கிரிங்கிள் மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் அந்த ஐஸ் கட்டி எல்லாமே இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் இல்லாமல் பண்ணணும், இல்லாமல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ ஏன் அந்த பிரச்சனை எனக்கு வந்துச்சு அப்படின்னா, நான் அதுலேருந்து எடுத்து போடும் பொழுது அந்த வெண்ணெய் வந்து நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஐஸ் கட்டியோடு நான் வந்து ஏதாவது நம்ம பாஸ்தா செய்யும் பொழுதோ அது சிக்கனுக்கு எதுக்காவது யூஸ் பண்ணும்பொழுதோ வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த கிரிங்கிளாக கிரிங்கிளாக அந்த ஐஸ் கட்டி வந்து ஐஸ் க்யூப்ஸ் உள்ளே இருக்கிறதுனால தான் அந்த பிரச்சனை. இப்போ நீங்கள் வந்து இதை நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டிங்கன்னா அது வந்து வெளியேறிடும், அந்த தண்ணி எல்லாமே வெளியேறிடும். ஸோ நீங்கள் அதை வந்து ஆட்டோமேட்டிக்காக நல்ல ஏர்டைட் கண்டெய்னரில் வந்து போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு அந்த ஐஸ் வந்து உள்ளே ஃபார்ம் ஆகாது. அண்ட் கண்டிப்பாக நான் சொன்ன இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அண்ட் பேலன்ஸ் வந்து மொத்தம் மூணு மூணு உருண்டை எனக்கு கிடச்சிச்சு. அதில் வந்து ஒரு சாரி ரெண்டு உருண்டை, அதாவது ரெண்டு மீடியம் உருண்டைகளை வந்துட்டு நான் வந்து அந்த பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். மிச்சம் இருக்கிற அந்த பேலன்ஸ் இருக்கிற அந்த உருண்டையும் ரொம்ப பெருசு. அதை வந்து நான் அப்படியே எடுத்து நான் வந்து நெய் காய்ச்ச போகிறேன். அண்ட் இதுலேருந்து இவ்வளோ பெருசாக இருக்குது, பட் ஆனால் இதில் வந்து நம்ம நெய் காய்ச்சும் போது கொஞ்சம் கம்மியான குவான்டிட்டியில் ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எல் அவ்வளோதான் கிடைக்கும். அண்ட் இப்போ வந்து அது எப்படி காய்ச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அண்ட் இங்கே வந்து நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன்னா, அதாவது நம்ம வெண்ணெய் வந்து எடுத்து வைக்கும் பொழுதும் சரி, நெய் காய்ச்சும் பொழுதும் சரி, அந்த நம்ம ஆ ஆடையிலேருந்து நம்ம பட்டர் எடுத்தோம் இல்லையா, ஸோ அந்த பட்டரை வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணணும் ஃப்ரிட்ஜ் வாட்டரில். ஏன் வாஷ் பண்ணணும்னா, அதாவது சும்மா அந்த தண்ணியில் போட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி நம்ம எடுத்தோம்னாலே அதுக்குள்ளே இருக்கிற அந்த எக்ஸஸாக இருக்கிற அந்த பட்டர் மில்க் எல்லாமே வெளியேறிடும். அதுக்கப்புறமா நம்ம வந்து ப பட்டராகவும் எடுத்து வச்சுக்கலாம், அல்லது நெய்யும் காய்ச்சிக்கலாம். ஸோ அதைத்தான் நான் இங்கே வந்து பண்ணிகிட்ருக்கேன். இப்போ சுத்தமாக நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் வந்து நான் அப்படியே போட்டுக்கிட்டேன். ஸோ இதை வந்து அப்படியே டேரெக்டாக நம்ம வந்து அடுப்பில் வச்சுட்டு கிண்டி விட்டுட்டே இருந்தோம்னா ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்ல நெய் வந்து கிடச்சிரும். அண்ட் அதுக்கு முன்னாடி இந்த பட்டர் நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா, ஸோ அது வந்து எவ்வளோ எடை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து செக் பண்ணேன். எனக்கு வந்து ஃபோர் ஃபிஃப்டி கிராம் இருக்குது. ஸோ அந்த டப் அந்த பாக்ஸோட வெயிட் இதெல்லாமே ரிமூவ் பண்ணால் மேக்ஸிமம் ஃபோர் ஃபிஃப்டி கிட்ட கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து எனக்கு ஃப்யூச்சரில் வந்து ப்ரௌனி செய்கிறதுக்காக இருக்கட்டும், அல்லது பட்டர் சிக்கன், பாஸ்தா எதாவது செய்கிறதுக்கு கண்டிப்பாக எனக்கு யூஸ் ஆகும். அண்ட் நெக்ஸ்ட் நம்ம இந்த பட்டர் எடுத்து வச்ச பாத்திரத்தை வந்து அப்படியே நம்ம வந்து அடுப்பில் வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கரண்டி வச்சு நல்லா வந்து கிண்டி விட்டுட்டே இருங்க. அண்ட் இதுக்கு வந்து மேக்ஸிமம் இந்த மாதிரி உட்டன் கரண்டி இருந்துச்சுன்னா நான் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த சில்வர் கரண்டி போடுறது காட்டிலும் உட்டன் கரண்டி வந்து கொஞ்சம் சூடாக நம்ம கிண்டிகிட்டே இருக்கணும் இல்லையா, ஸோ அதுக்காக சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இது பார்க்குறதுக்கு ஸ்டார்டிங்கில் இப்படி தான் இருக்கும், கொஞ்சம் எல்லோஷாக இருக்கும். கொஞ்சம் டைம் ஆக ஆக அதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். அண்ட் இதில் வந்து வெண்ணெய் காய்ச்ச அந்த வெண்ணெய் வந்து உள்ளே போட்டு காய்ச்ச ஆரம்பித்ததுலேருந்து இந்த ஸ்டேஜ் வரையும் உங்களுக்கு பார்த்தாலே அந்த டிஃப்ரெண்ட் தெரியும்னு நினைக்கிறேன். அதனால தான் வீடியோ வந்து ஃபுல்லாக எடுத்துகிட்டு ஸ்பீட் மட்டும் நான் வச்சுருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நுர பொங்கி வந்துச்சு. ஸோ அது வந்து கம்மியானதுக்கப்புறம் கொஞ்சம் எல்லோயிஷாக மாறுச்சு. அதுக்கப்புறம் அந்த வெண்ணெயோட அந்த ஆடை எல்லாமே கீழே தேங்கி அந்த நெய் வந்து பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இப்படியே கொஞ்சம் அந்த மிதமான தீயிலேயே நம்ம வந்து கரெக்டாக வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வச்சாலே போதும். நம்ம போட்டிருக்கிற அந்த பட்டரோட அளவை பொறுத்து அந்த டைம் வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ நீங்கள் வந்து கை வச்சு நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். நார்மல் நம்ம யூஸ் பண்ணுற அந்த கரண்டியை காட்டிலும் இந்த மாதிரி உட்டன் கரண்டி யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. ஸோ கிண்டுறதுக்கும் கை வலிக்காமல் இருக்கும், அதே போல் ஹீட் ஆகாமல் இருக்கும், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி.
அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் வந்து எவ்வளோ பட்டர் வந்து நீங்கள் போட்டு நீங்கள் வந்து நெய் காய்ச்ச போகிறீங்க அப்படின்றத பொறுத்து அந்த மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதே போல் நீங்கள் வந்து பக்கத்துலேயே இருக்கணும், தயவு செஞ்சு விட்டுட்டு போயிடக்கூடாது. ஸோ நெய் காய்ச்சது ரொம்ப கவனமாக காய்ச்சணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு வந்து கொஞ்சமாக ஓரளவு ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது கிராம் பட்டர் போட்டோம் அப்படின்னா ஒரு நூறு நூற்றம்பது எம்எல் இரநூறு எம்எல் கிட்டவே நெய் கிடைக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ நமக்கு எவ்வளோ கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கடைசியாக சொல்கிறேன். அண்ட் இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், அந்த ஸ்மெல் வந்து வருங்க. ஸோ இன்னொரு ஃபைனல் ஒரு விஷயம் என்னென்னா, அந்த அந்த சவுண்டு பட் அந்த இது ஆடை எல்லாமே கீழே பட்டரோட அந்த இது எல்லாமே கீழே இறங்குனதுக்கப்புறமா ஃபைனலி ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் அந்த கருவேப்பிலை, முருங்கை இலை இதெல்லாம் போடணும்னு அவசியமே இல்லை. நீங்கள் இதவே நீங்கள் எடுத்து வச்சாலே போதும். ஸ்மெல் வர ஆரம்பித்ததையுமே இன்னுமே நல்லா சிம் தீ சிம்மில் வச்சுட்டு தீ இன்னுமே நல்லா குறைச்சி வச்சுட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபைனலி நல்ல ஸ்மெல்லோட சூப்பரான நெய் வந்து வீட்டிலேயே காய்ச்சி ரெடி பண்ணிடலாம். ஸோ இது ரொம்ப ஹெல்தி. அண்ட் நெக்ஸ்ட்டு நம்ம எந்த பாத்திரத்தை வந்து நெய் காய்ச்சினோமோ அதில் அப்படியே விட்டுட்டு நல்லா கூல் டவுன் ஆனதுக்கப்புறமா வேறு கண்ணாடி பாட்டிலோ அல்லது வேறு ஏதாவது பாத்திரத்துலையோ நம்ம மாற்றி வச்சுக்கலாம். நான் வந்து அந்த மாதிரி சின்னதாக ஒரு தூக்குவாளி இருந்துச்சு குட்டியாக, ஸோ அதில் வந்து மாற்றி வச்சேன். ஸோ நல்லா கூல் டவுன் ஆனதுக்கப்புறமா எனக்கு வந்து இந்த ஆட்லாம் வரல மணல் மணல்லாம் நெய் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அது கண்டிப்பாக நமக்கு வீட்லேயுமே கிடைக்கும். ஸோ எனக்கு இருந்தது அதே தான். நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபைனலாக நான் சொல்லியிருப்பேன் இந்த நெய் காய்ச்சும் போது, ஸோ அதெல்லாமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூல் டவுன் ஆனதுக்கப்புறமா இந்த பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு ஸோ இந்த மாதிரி கிடச்சிச்சு. அண்ட் அதே போல் இந்த முருங்கை இலை, கருவேப்பிலை அதெல்லாம் எதுவுமே போட தேவையில்லை. போட்டிங்கன்னா கலர் வந்து சேஞ்ச் ஆயிரும். இதே கலரில் கிடைக்கணும் அப்படின்னா எதுவுமே போட தேவையில்லை. ஸ்மெல் வந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணாலே போதும். ஸோ இது வந்து அன்னைக்கு நைட்டு நான் வந்து பார்த்தது. அதே போல் மறாவது நாள் மார்னிங் இது. ஸோ மறாவது நாள் காலையில் ரொம்பவும் நல்லா திரி திரியாக மணல் மணலாக இருந்துச்சு நெய், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அதே போல் ஸ்மெல்லும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. And finally, please subscribe to my channel. Thank you for watching.